அண்ணனுக்கு என்ன ஆச்சு? நீங்க எப்படி பார்த்துக்கிட்டீங்க? நீங்க வந்து என் குழந்தைன்னுவீங்க அவரை.
பேசிக்கிட்டே கதை பேசிகிட்டே போனார். போகும்போது இந்த ரோடுக்கு நடுவில் டிவைடர் போட்டிருக்காங்கல்ல, அதில் அடித்து தூக்கி விட்டுடுச்சு பைக். அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நீ உடனே கிளம்பி அப்போலோவுக்கு வா, இந்த மாதிரி சதீஷ்க்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அங்கே போய் பார்த்தா வெறும் பிளட்டு தான் இருக்குது, அவர் பாடி ஃபுல்லாக. அப்போ கான்ஷியஸ் எல்லாம் ஒன்றுமே. ஒரு 17 டேஸ் கோமாவில் இருந்தார். ஒன்றுமே இல்லை. He was நடக்க முடியாது, பேச முடியாது, பேச்சு எல்லாமே எல்லாமே.
எது மறந்துட்டார் எல்லாத்தையுமே.
You won't believe, உட்கார வச்சா இப்படி விழுந்துருவார். எங்கே போனாலும் மொபைல் ஃபோனை எடுத்துகிட்டு போவோம்ல, அந்த மாதிரி தான் அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் நான். அங்கேருந்து என்னுடைய லைஃப் ஃபுல்லி டேர்ன். உட்கார்ந்த இடத்துலையே பாத்ரூம்லாம் போயிடுவார்.
ம்.
தெரியாது, சொல்லக்கூட தெரியாது.
தெரியாது, தெரியும்க்கா, எனக்கு தெரியும்.
குழந்தை, ஒரு கை குழந்தை மாதிரி, கை குழந்தை மாதிரி ஸ்மோக்கிங்.
குழந்தை மாதிரி தான் இருந்தார். பற்ற வச்சு கொடுப்பீங்க இல்லை?
ஆமாம், ஏன்னா அவருக்கு இந்த கண்ணில் வந்து 2 சிகரெட் மாதிரி தெரியும். ஸோ ஒரிஜினல் சிகரெட் இங்கே இருக்கும், அவருக்கு இதுதான் சிகரெட் மாதிரி தெரியும். இங்கே பற்ற வச்சுட்டு இருப்பார். ஸோ அதை நான் வாங்கி நான் லைட் பண்ணி அவருக்கு கொடுப்பேன். அதுக்கப்புறம் கான்சியஸ் வர வர அவர் ட்ரிங்க் கேட்க ஆரம்பித்தார். நான் கொக்கோ கோலாவையே தண்ணி கலந்து கொடுத்துட்டு இருப்பார். பெப்சி இல்லைனா கொக்கோ கோலா, அதை குடிச்சிட்டு போதையாக உட்காந்துட்டு இருப்பார். போதை ஆகிட்ட மாதிரி. ஒரு 11 இயர்ஸ் காப்பாற்றினேன்.
ஆனால் நீங்கள் 100% உங்களோட சொத்தெல்லாம் விற்றுட்டீங்க.
என்ன பண்ணுறது? என்னோட 3வது குழந்தை இறந்துடுச்சு 2007.
அக்கா, இப்போது உங்களோட மேரேஜ் லைஃப்க்கு வரலாம்க்கா. சதீஷ் அண்ணா எப்படிக்கா உங்கள் மேரேஜ் நடந்துச்சு?
ஆக்சுவலி பார்த்தோன்னா எல்லோரும் லவ் மேரேஜ்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு ஆக்சுவலி லவ் மேரேஜுக்கு முன்னாடி வந்து நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து எல்லோரும் லவ் லவ்னு பேசுவேன். அம்மா கொஞ்சம் சந்தேகப்பட்டு, நீ லவ் பண்ணுறியா, அப்படியா இப்படியான்னு கேட்டப்போ வேறு வழி இல்லாமல், அது ஒரு அம்மானா எனக்கு எல்லாமே அம்மா தான். அம்மானா என்னோடய பேக் போன். எனக்கு எதுவுமே தெரியாது. ஒரு வெங்காயம் கூட என்ன விலை அந்த தெரியாது, ஒரு சாரீ என்ன விலை, இது என்ன மெட்டீரியல், இது எல்லாமே அம்மா தான். அவங்களே வந்து அவங்கெல்லாம் நான் அவ்வளோ மரியாதை, அவ்வளோ அன்பு, அவ்வளோ பயம் எல்லாம் இருக்கும்போது அவங்களே என்ன சந்தேகப்பட்டாங்கன்னு சொல்லி அது அப்படியே அந்த கோவம், அம்மா மேலே இருந்த கோவம் வந்து இங்கே லவ்வாக மாறி அப்படியே லவ். அம்மாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் பண்ணால் அது மேரேஜ். பட் அதுக்கப்புறம் அம்மா ஒரு 1 or 2 டேஸ்லேயே ஓகே ஆகிட்டாங்க.
ஓகே ஆயிட்டேன். அக்கா, எனக்கு தெரியும் அண்ணாக்கு வந்து என்ன நடந்ததுன்னு. அப்படி வந்து உலகத்திலேயே நான் வந்து உங்களை மட்டும்தான்க்கா அப்படி பார்த்தேன். ஸோ உங்களை மாதிரி தான் எல்லாருக்கும் அம்மா அமையணும், பொண்டாட்டி அமையணும்னு நான் சொல்லுவேன். அண்ணனுக்கு என்ன ஆச்சு? நீங்கள் எப்படி பார்த்துக்கிட்டீங்க? நீங்கள் வந்து என் குழந்தைன்னுவீங்க அவரை.
ஆமாம், என்னோடய
நெசப்பாக்கம் வீட்டில் இருக்கும்போது என்னோட மூணாவது குழந்தை அப்படின்னுவீங்க.
மூணாவது குழந்தை
சொல்லுங்கக்கா ஒரு வாட்டி.
ஆக்சுவலி வந்து தீபாவளிக்கு நவம்பர் 1996 தீபாவளிக்கு ஒரு 2-3 நாள் முன்னாடி, 2 நாள் முன்னாடி அவர் எப்பவுமே ஒர்க் இல்லைன்னா யூனியன் டான்ஸ் டைரக்டர்ஸ் யூனியன் போயிட்டு அங்கே கேரம் போர்டெலாம் பர்கெட் ரோட்டில் விளையாடிட்டு அங்கேயே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சும்மா ஒரு கொஞ்சம் ஏதாவது ட்ரிங்க் பண்ணிவிட்டு வந்துடுவார்.
பர்கெட் ரோடு. ம்.
அதே மாதிரி அங்கேருந்து கிளம்பும்போது எனக்கு ஃபோன் பண்ணார், என்ன சமையல்னா இன்றைக்கி வஞ்சிரம் ஃபிஷ் அதை ஃப்ரை பண்ணுறாங்க, சரி நம்ம சாப்பிட வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கும்போது அவருக்கு தெரிஞ்ச ஒரு பையனுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, அண்ணா எனக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு கூட காசு இல்லைண்ணா தீபாவளிக்குன்னு, நான் வாங்கி கொடுக்குறேன் வாடான்னு அவர் கூட்டிகிட்டு போயிருக்கார். பைக்கில் கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. கூட்டிகிட்டு போகும்போது அவர் பேசிக்கிட்டே கதை பேசிகிட்டே போனார். போகும்போது இந்த ரோடுக்கு நடுவில் டிவைடர் போட்டிருக்காங்கல்ல, அதில் அடித்து தூக்கி விட்டுடுச்சு பைக். தூக்கி விட்டு இந்த அர்ஜுன் படத்துலலாம் ஃப்ளை ஆகி இப்போ விழுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி போய் ஃப்ளை ஆகி விழுந்துட்டார். விழுந்ததில் அப்போவே கோமாக்கு போயிட்டுருக்காரு. ஃபுல்லாக ஹெட் இன்ஜுரி, ப்ளீடிங்கு, துணி கடை இருக்குது அங்கே ஏத்தாப்புல விழுந்ததுனால அந்த வேலை செய்கிற பசங்க பார்த்துட்டு, சார் சார் உங்கள் ஃப்ரெண்டு தான் விழுந்திருக்காரு அப்படின்னா ஜிஹெச்சுக்கு கொண்டு போக வேண்டிய அவரை வந்து அவங்க என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை எங்கள் ஃப்ரெண்ட் தாங்க நான் கூப்பிட்டு போகிறேன்னு அப்போலோ கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நீ உடனே கிளம்பி அப்போலோவுக்கு வா, இந்த மாதிரி சதீஷ்க்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அங்கே போய் பார்த்தா வெறும் பிளட்டு தான் இருக்குது, அவர் பாடி ஃபுல்லாக, அப்போ கான்ஷியஸ் எல்லாம் ஒன்றுமே. ஒரு 17 டேஸ் கோமாவில் இருந்தார்.
குழந்தைங்களுக்கு அப்போ என்ன வயசுக்கா?
அபிக்கு வந்து 7 முடிஞ்சு 8, இவனுக்கு வந்து 5, 5 முடிஞ்சு அவனுக்கு 6, 2 வயசு தான் டிஃப்ரென்ஸ், 2 பேருக்கு 2.5 வயசு வித்தியாசம். ஒரு 17 டேஸ் கோமா. நம்மளாம் நினைப்போம் கோமாலேருந்து வெளில வரும்போது என்னம்மா ஏம்மா இப்படி அடிபட்டுச்சுலாம் பேசுவார். அது சினிமாவில் தான் நடக்கும், ஒன்றுமே இல்லை. It was நடக்க முடியாது, பேச முடியாது, பேச்சு எல்லாமே ஒன்றுமே ஞாபகத்தில் இல்லை.
எது மறந்துட்டார் எல்லாத்தையுமே.
அவர் சொன்ன ஒரு அந்த பேச்சு கூட இல்லை, பேச்சு அந்த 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 இது மட்டும் தான் சொன்னார். ஏன்னா அவருக்கு நிறைய வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அவருக்கு பிடிச்ச சாங்ஸ் எல்லாம் வந்து இந்த வாக்மேன் சொல்லி வரும்ல சின்னப்போ அந்த கேசட் பிளேயர், அதில் போட்டு ஃபுல் வால்யூம் வச்சு வைக்க சொல்லிகிட்டே இருந்தாங்க அந்த கோமாவில் இருக்கும்போது.
ம்.
ஸோ அது மெதுவாக 17th டேக்கு அப்புறம் கான்ஷியஸ் வந்தோன்னா பேச்சு இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒரு வெஜிடபிள் தான். சார் 1 மந்த் ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறம் I brought him home. Doctor சொன்னாங்க உங்களால் பார்த்துக்கலாம் முடியாது, is fully இல்லை என்னால் பார்த்துக்க முடியாது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு, நர்ஸ் எல்லாம் பார்த்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு, you won't believe, உட்கார வச்சா இப்படி விழுந்துடுவார், இப்படி விழுந்துடுவார். லைக் பாடியில் கண்ட்ரோலே இருக்காது. ஸோ டோட்லி ஒரு நம்ம மொபைல் ஃபோனை கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி தான், எங்கே போனாலும் மொபைல் ஃபோனை எடுத்துகிட்டு போவோம்ல, அந்த மாதிரி தான் ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் நான். அங்கேருந்து என்னுடைய லைஃப் ஃபுல்லி டேர்ன். ஒரு என்ன பண்ண போகிறோம், என்ன இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி அம்மாக்கெல்லாம் ரொம்ப டென்ஷனு. அம்மா வந்து தம்பியை கூப்பிட்டு கொஞ்சம் வந்துடுறியா, அக்கா ஹஸ்பண்ட் இந்த மாதிரி ஆகிட்டாங்க நம்மளுக்கு. அவன் யூஎஸில் செட்டில் ஆகிட்டான். என்ன பண்ண போகிறா, 2 குழந்தைங்க வச்சுட்டு. இவங்களுக்கு இந்த டென்ஷனும் ஜாஸ்தி ஆகிப்போச்சு அம்மாவுக்கு. ஏன்னா அவருக்கு நின்ன இடத்துலையே உட்கார்ந்த இடத்துலையே பாத்ரூம்லாம் போயிடுவார்.
ம்.
தெரியாது, சொல்லக்கூட தெரியாது.
தெரியாது. தெரியும்க்கா, எனக்கு எனக்கு தெரியும்.
குழந்தை, ஒரு கை குழந்தை மாதிரி, கை குழந்தை மாதிரி.
குழந்தை மாதிரி தான் இருந்தாரு.
ஒரு கரெக்டாக ஒரு 2 மாதத்தில் அம்மா கொலாப்ஸ் ஆனாங்க ஹார்ட் அட்டாக்ல.
ம்.
ஹார்ட் அட்டாக் வந்துட்டு ஒரு 2 months டைம்ல இவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி 2 months இல்லை 3 months முடியுது. அடுத்த நாள் காலையில் அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு ஒரு 3 மாதத்துக்குள்ளே எனக்கு அடி மேலே அடி மாதிரி அங்கேருந்து வா நாம் தான் நீ பார்த்துக்கணும், இன்னொரு குழந்தையும் நம்மளுக்கு பிறந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு 3வது குழந்தை, இந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறது, குளிக்க வைக்கிறது, மெடிசன் கொடுக்கறது, வாக்கிங் ப்ராக்டிஸ் பண்ணுறது, டாக்கிங் ப்ராக்டிஸ் பண்ணுறது, இந்த பால்
ம். ஆனா நடந்தா இருக்கா அண்ணா, நான் பார்த்துருக்கேன். சிகரெட் கூட
ஸ்மோக்கிங்.
பத்த வச்சு கொடுப்பீங்க இல்ல?
ஆமாம், ஏன்னா அவருக்கு 6 veins damage இருந்தது பிரெயினில். அதில் ஒரு வெயின் வந்துட்டு ஐ வெயின். இந்த கண்ணில் வந்து 2 சிகரெட் மாதிரி தெரியும்.
ஓ!
ஸோ ஒரிஜினல் சிகரெட் இங்கே இருக்கும், அவருக்கு இதுதான் சிகரெட் மாதிரி தெரியும், இங்கே பற்ற வச்சுட்டு இருப்பார். ஸோ அதை நான் வாங்கி நான் லைட் பண்ணி அவருக்கு கொடுப்பேன். நீ சொன்னால் நம்புவியா, கொஞ்சம் கொஞ்சமாக கான்ஷியஸ் வர வர ஒரு 2 years 3 years அப்புறம் கான்ஷியஸ் வர வர அவர் ட்ரிங்க் கேட்க ஆரம்பித்தார். நான் கொக்கோ கோலாவையே தண்ணி கலந்து கொடுத்துட்டு இருப்பேன், பெப்சி இல்லைனா கொக்கோ கோலா. அதை குடிச்சிட்டு போதையாக உட்காந்துட்டு இருப்பார், போதை ஆகிட்ட மாதிரி. ஸோ அந்த மாதிரி கலர் பால்ஸு இந்த கேட்ச் பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் ஒன்று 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 ப்ராக்டிஸ்.
ம்.
கண்ணு ஒரு பக்கமாக நின்றுடுச்சு,
ஒரு டவுன்ஸ் குழந்தை மாதிரி.
கண்ணு ஒரு பக்கம் நின்றுடுச்சு. இந்த பக்கம் உட்காந்து பேசுவேன். ஸோ என்னை பார்க்கறதுக்காக இப்படி திரும்புவார். அப்போ கண்ணு மூவ் ஆகுச்சு. இந்த இது ஓப்பனே ஆகலை, இந்த ஐ இது ஓப்பனே ஆகலை.
ம்.
அப்புறம் அவரை கீழே உட்கார வச்சு நான் நின்று பேசுவேன். என்னை பார்க்கறதுக்காக இப்படி இப்படி பண்ணி அப்புறம் அது. ஸோ it was like ஒரு இது மாதிரியே எனக்கு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு இது அவருக்கு கொடுத்து ஒரு ஒரு பண்ணி கொண்டு வந்து ஒரு 11 years காப்பாற்றினேன். இந்த 11 இயர்ஸில் ஒரு 70 to 75% he came out, வந்துட்டார்.
ஆனா நீங்க 100% உங்களோட சொத்தெல்லாம் வித்துட்டீங்க.
என்ன பண்ணுறது, ஏன்னா ஒர்க்கு, நானும் ஒர்க்குக்கு போகலையே.
அண்ணனுக்கு வந்து ஒரு நாளைக்கு அவருக்கு ஒரு இன்ஜெக்ஷன் ஒரு நாளைக்கு ரூ. 5000ன்னு கேள்விப்பட்டேங்க. அது ஏதோ
இல்லை இல்லை, அது வந்துட்டு அவருடைய 2 லெக்கு வந்துட்டு லெக்கில் வந்து ஒரு மாதிரி கட்டி கட்டி மாதிரி வந்து நீர் கோத்து இதுவாகிடுச்சு, ஒரு மாதிரி ரெட்டாக வீங்கிடுச்சு.
ம்.
ஸோ அந்த காலை காப்பாற்றுறதுக்கு எனக்கு காலையில் ஒரு இன்ஜெக்ஷனு, நைட் ஒரு இன்ஜெக்ஷனு, அப்புறம் காஸ் போட்டு காலை தொடச்சி அந்த டிபெட்டுன்னு சொல்லி ஒரு
டீ பேக்ட்.
டிபெட் ஆயில்மெண்ட் அது வந்து போடணும்.
ஆ.
அது ஒரு காலுக்கு ஒரு ஆயில்மெண்ட் ஒரு டைம் போடணும், இவ்வளோ தான் இருக்கும்.
ஆமா. அது இவ்வளோதான் இருக்கும் வேற. ஆமா.
அது இல்லாமல் மெடிசன்ஸ், அவருக்கு சுகர் மெடிசன், சுகர், ஏன்னா எந்த ஒர்க்கும் பண்ணாமல் சுகரு எல்லாமே இருந்தது.
வொர்க்குமே இல்லாததால
ஸோ அதுலேருந்தெல்லாம் அவரை கொண்டு வந்தால் எனக்கு ஒர்க் இல்லை, நோ ஒர்க், குழந்தைங்க படிக்கிறாங்க, என்ன பண்ணுறது, இதெல்லாம்
குழந்தைங்க படிக்கிறாங்க.
ஆனால் இங்கே கேகே நகர் வீடு, இங்கே நம்ம கோடம்பாக்கம் வீடு எல்லாத்தையும் கொடுத்துட்டு
It all happens. நிறைய அது அவர் மெடிசன்னால் மட்டும் இல்லை, அம்மா வந்து சிட்டு நடத்திட்டு இருந்தாங்க. அந்த சிட்டு கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு அம்மாவுக்கு. அதுவும் ஒரு ஃபீலிங்கு, டாக்டருக்கு இப்படி ஆயிடுச்சு. அதில் தான் அவங்க கொலாப்ஸ் ஆனது. அதை நடத்த ட்ரை பண்ணி அது நடத்த முடியாமல் இவரையும் வச்சுட்டு குழந்தைங்களையும் வச்சுட்டு அதுவும் பண்ண முடியாமல் அது லாஸ் போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் கொடுத்து வீடெல்லாம் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு என் 3 குழந்தைங்களோட வெளியில் வந்து நான் மறுபடியும் சர்வே பண்ண ஆரம்பிச்சேன். ரிகவரி ஆக ஆரம்பிச்சு.
அப்புறம் என்ன ஆச்சுக்கா அண்ணனுக்கு? நல்லா இருந்தார்.
அவருக்கு ஆமாம்,
நான் பார்த்தப்போ டாகை வாக்கிங் கூட்டின்னு வந்தார்.
மெதுவாக நடக்கலாம் ஆரம்பிச்சிட்டாரு, பேசலாம் ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம்.
முன்னாடிலாம் வந்து உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணா ஹலோ அப்படிலாம் பேசுவார். ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடி இவங்க யாரும்மா அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போது ஆக்சிடென்ட் ஆகி ஒரு 2-3 வருஷம்.
ம்.
அதுக்கப்புறம் நல்ல மெமரி வர ஆரம்பிச்சிடுச்சு, எல்லாம் வந்துடுச்சு. திடீர்னு ஒரு நாள் நான் எப்போவுமே ஊட்டுற மாதிரி தான் ஊட்டிக்கிட்டு இருந்தேன். டிவி ஒரு சண்டே டிவி பார்த்துட்டு இருந்தார் 2007. பார்த்துட்டே இருந்துட்டு சாப்பாடு தோசை தான் சாப்பிட்டுட்டு இருந்தார் நைட் டிஃபனை. ஊட்டிகிட்டு இருந்தேன். லாஸ்ட் வாய் மாத்திரம் வாயிலே வச்சுட்டு இருந்தார். அது துப்பிடு பேசாமல் ரொம்ப நேரமாக ஒரு 10-15 நிமிஷமாக வாயில் வச்சுருக்க, துப்பிடு முழுங்கு இல்லைனா துப்பிடு துப்பிடு வேணான்னு சொன்னால் துப்பாமல் முழுங்குனார் பாரு, அப்படியே பொறையிருச்சு. பொறை வந்து நிற்கவே இல்லை. பொறை நான் எவ்வளோ தண்ணியெல்லாம் கொடுக்குறேன் இது பண்ணுறேன், பொறை நிற்கிறேன், அப்படியே தலையை சாய்ச்சிட்டார்.
ம்.
It was அந்த அடைச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன், சோக் ஆயிடுச்சு.
சோக் ஆயிருக்கு.
அப்படி கொலாப்ஸ்டு. என்னோட 3வது குழந்தை இறந்துடுச்சு 2007. 1996இல் பிறந்த குழந்தை.
எப்படிக்கா உங்கள் லைஃப் ஜேர்னி? இப்போ வந்து பிஸியாக இருந்தீங்க, நிறைய சொத்து இருந்தது. நாங்கள் பார்த்துருக்கோம் உங்களோட ஒட்டியானம்லாம். ஏன்னா எங்கள் அம்மா வந்து உங்கள் அம்மா கிட்ட சிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே வரும்போது உங்களோட ஒட்டியானம், வங்கியெல்லாம் நாங்கள் எங்களுக்கெல்லாம் காமிச்சிருக்கேன்.
வங்கி
நான் அம்மா எனக்கு இது மாதிரி வேணும்மான்னு. காதில் இல்லை கம்மல் உனக்கு தங்கத்தில், ஒட்டியானம் வேணுமா வாய் மூடுன்னுவாங்க. ஆனால் நான் பார்த்துருக்கேன் இவ்வளோ எம்ரால்டு, ரூபீஸு தனித்தனியாக இதெல்லாம் காமிச்சிருக்கிறாங்க.
வளையல் டைம்
ஸோ அப்படிலாம் இருந்துட்டு இது எல்லாத்தையுமே ஐ மீன் இழந்துட்டுன்னா அஃப்கோர்ஸ் வருமானமும் இல்லை, பசங்க படிக்கணும், எல்லாத்துக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இப்போ திருப்பி லைஃப்பை வந்து நீங்கள் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ குழந்தைங்களுக்காக எப்படிக்கா பார்க்குறீங்க இதெல்லாம்?
இழந்துட்டு.
எவ்வளோதான்க்கா? ஏன் உங்களுக்கு எப்போது கோவம் வரலையா கடவுள் மேலே, என்னை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துறேன்னு? அண்ணன் இருந்திருந்தா வேற லைஃப்.
அண்ணன் நல்லா இருந்திருந்தா வேறு லைஃப். அண்ணன் நல்லா இருந்திருந்தா அம்மாவுக்கும் சப்போர்ட்டாக இருந்திருக்கும். அம்மாவுக்கும் பிரச்சனைங்க வந்தப்போ அம்மாவுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருப்பார். அந்த சப்போர்ட்டும் இல்லை, அம்மாவோட சப்போர்ட்டும் இல்லை எனக்கு.
வேறு வழி இல்லை. சில நேரம் கோபம் வரும், பட் சில நேரம் சரி வா, இதுதான் லைஃபு, இதையும் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு போல்டான ஒரு தைரியம் எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். பார்க்கலாம்,
ஏன்னா நீங்கள் ஒரு ப்ரொடெக்டிவ் மதர் இல்லைக்கா, அதனால தான்.
தைரியம் இப்போவும் பார்த்துக்கலாம், பார்த்துப்போம் என்ன நடந்துடும், இதுக்கு மேலெல்லாம் பார்த்தாச்சு, இன்னும் என்ன நடக்க போகுது, தைரியமாக ஃபேஸ் பண்ணலாம்னு சொல்லி. என் டாட்டர் வந்து எனக்கு ஒரு 13 வயசுலேயே அவள் திருப்பி அவள் கை, நான் எப்படி அம்மாவுக்கு சப்போர்ட்டிவாக 13 வயசில் என்ட்ரானோ அவள் என்ட்ராய், அவளால் முடிஞ்ச அளவு அவள் எனக்கு இப்போவும் இப்போ வரைக்கும் கூட என் டாட்டர் எனக்கு சப்போர்ட்டு. என் சன்னு எஜுகேஷன்லாம் முடித்தேன், இப்போ அவனும் ஜாபுக்கு போகிறான். அவனும் இப்போ இவங்க 2 பேர் தான், நாங்கள் 3 பேர் தான் இப்போது எங்கள் லைஃப்பில். இந்த பக்கம் என் டாட்டர், இந்த பக்கம் என் சன். அவள் 13 வயசுலேருந்தே என்ன மாதிரி உழைக்க ஆரம்பிச்சிட்டா குடும்பத்துக்காக, இன்னும் உழைச்சிக்கிட்டு இருக்கா. இன்னும் கல்யாணம் பேசினாலாம் கல்யாணத்தை பற்றிலாம் இப்போ பேசவே பேசாதீங்க, நான் இன்னும் ப்ரிப்பேர்டாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு she neglects. And she also workaholic. இப்போவும் அவளாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி, வேலை அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெடி ஆகிடுவோம். ஒர்க் இருக்குன்னா போதும் வேலை.